பூலோக வைகுண்டமான திருச்சி ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவில் சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ரங்கா ரங்கா கோஷத்துடன் பக்தி பரவசத்துடன் நம்பெருமாளை தரிசனம் செய்தனர். 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என பக்தர்களால் போற்றப்படுவதுமான திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு விழா கோலாகலமாக இன்று நடைபெற்றது. கடந்த டிசம்பர் 30ஆம் தேதியன்று திருநெடுந்தாண்டகத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் 31ஆம் தேதி பகல் 10 விழா தொடங்கியது. பகல் 10 10வது நாளான நேற்று நம் பெருமாள் மோகினி அலங்காரத்தில் காட்சியளித்தார். வைகுண்ட ஏகாதசி விழா நாட்களில் நம்பெருமாள் உற்சவர் மூலஸ்தானத்திலிருந்து பல்வேறு அலங்காரங்களில் ஆழ்வார்கள் ஆச்சாரியார்களுடன் கோவில் பிரகாரங்களில் வலம் வந்து பின்னர் அர்ச்சுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். இராப்பத்து திருவிழாவின் முதல் நாளான 10ஆம் தேதி இராப்பத்து திருவிழாவின் முதல் நாளான 10ஆம் தேதி இன்று அதிகாலை 4:15 மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு விழாவின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிகாலை 5:15 மணியளவில் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்ட நம்பெருமாள் ரத்தினங்கி, பாண்டியன் கேண்டை, கிளிமாலை, வைர அபயஸ்தம் உட்பட பல்வேறு திரு ஆபரணங்கள் அணிந்து திருச்சுற்றில் உள்ள தங்க மரத்தை சுற்றி வந்து பரமபதவாசல் எனப்படும் சொர்க்கவாசல் வழியாக கடந்து வந்தார். லட்சக்கணக்கான பக்தர்களின் ரெங்கா ரெங்கா என பக்தி கோஷத்துடன் பரமபதவாசலை கடந்து சென்றார். நம்பெருமாள் பக்தர்களுக்கு நேரடியாக சென்று காட்சி தரும் திருக்கொட்டகை பிரவேசம் கண்டருளினார். ஆயிரங்கால் மண்டபத்திற்கு வந்தடைந்து பக்தர்களுக்கு பொது ஜனசேவை கண்டருளினார். ஆயிரம் கால் மண்டபத்திலிருந்து நள்ளிரவு 12 மணிக்கு புறப்பட்டு அதிகாலை 1:15 வீணை வாத்தியத்துடன் மூலஸ்தானம் சென்று அடைகிறார். சொர்க்கவாசல் திறப்பு முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் நம்பெருமாளை நீண்ட வரிசையில் நின்று பக்தி பரவசத்துடன் தரிசனம் வருகின்றனர். வைகுண்ட ஏகாதசி விழாவில் திருச்சி மட்டுமில்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வருகை புரிந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். பக்தர்கள் பாதுகாப்பிற்காக வெளியூர்களில் இருந்தும் போலீசார் வரவழைக்கப்பட்டு 3000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ஏய் கை யாரும் தூக்காதீங்க. அண்ணே வாடா வாடா.
அண்ணே, முன்னாடி போயிடுறேன் அண்ணே, வெளில போயிடுறேன்.
ஏண்டா வாங்க.
ஏய் போன புடுங்கடா.
ஓகே வா.